அது மாதிரி 40 மாவட்டத்துக்கு போட்டால் 4 லட்சம் பிளான். அதுதான் ரெண்டு இடத்துல கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். அவன் காய்கறி தரான், இவன் தரான் நம்பாது. இப்போ வெங்காயமே 70,000 ரூபாய், காய் லட்சம் 6 லட்சம் ரூபாய் வச்சுருக்காரு. மலேசியா ஜெயக்காதிக்கு பின்ன ரெண்டு இவரு ரெண்டு இவரு ரெண்டு சொல்லியாச்சு.
ஆழம் தெரியாத கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
இன்னொன்று அது ஹெல்த் ப்ராப்ளம், ஃபேமிலி மேன் சொன்னால் கேட்கறது இல்லை.
ஆழம் வைக்காத கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் அன்றைக்கே சொன்னேன் கூட 4 5 இடம் பண்ண வேண்டாம். நீ ஒரு இடம் பண்ணாலும் நல்லா பண்ணு, இல்லை 2 இடம் பண்ண பண்ண அதோட நிறுத்திடு. சும்மா 4 இடம் 5 இடம் 10 இடம் பண்ண வேண்டிய அவசியம். எங்கே பண்ணாலும் அன்னதானம் அன்னதானம் தான்.
அதான் இப்போ ரீசெண்டாக சொல்கிறாரு குமுளி, தேனி குமுளி ரோடு சொல்றது. அது அந்த இடம் வந்து நமக்கு சபரிமலை ரஷ்ஷு வராது. ஆனால் இந்த பக்கம் இங்கேருந்து நடந்து வரவங்க அது ஒன்று. பின்ன தமிழ்நாட்டிலேருந்து போகிற எல்லாமே வந்து அந்த ஊர் தான் போய் ஆகணும். அது வந்து நமக்கு ஒரு இது. ஏன்னா நம்ம மலையிலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் முன்னாடி வந்துடுறது. பட் அந்த இடமும் வந்து மெயின் ரோடு தான், மெயின் ரோட்டே நமக்கு அங்கே இதுன்னா கொஞ்சம்
சரி சார், குமுளியும் இது வச்சுங்க அப்படின்னா குமுளி எருமேலி போகணுமே, நிலக்கரி வேண்டாம்.
அதுதான் சொல்கிறேன். குமுளி எருமேலியோ இல்லை தேனி குமுளியோ ஏதோ ஏதோ ரூட் போட்டிருந்தாரு.
போருமே.
குமுளியும் எருமேலியும் போகிறோம். அவ்வளோதான்.
எருமேலி குமுளி போகணும். ஒரு சாமி
தாராளம் போகும். எருமேலி வேற சாமி மாறா, எருமேலி வந்து கேரளா சாமி மாறா.
ஸ்டார்டிங் என்ன மண்டலமாக நமக்கு ஸ்டார்டிங் என்ன மண்டலமாக மண்டலம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பெரிய பெரிய எப்படி ஒன்று இந்த எருமேலி குமுளி ஆரம்பிச்சு இருக்கட்டும்.
எருமேலி சென்டர் பாயிண்ட், Erumeli centre point.
என்ன ஆமாம், சின்ன படம் போனாலும்
பெரியபாதை போனாலும் சரி, ராணுவம் போனாலும் சரி, சாமி மாற எருமேலி வந்து தான் போவான்.
எடுத்துதான் போவேன். இல்லை இது வச்சுக்கலாம், குமுளி போகிறோம்.
குமுளி குமுளி அந்த இடத்துல ஒரு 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 தாவரம்.
இது உங்களுக்கு ரெண்டரை மதி சும்மா தேவையில்லை ஈத்து போகும்.